வணக்கம். TNPSC 2025ல நடந்த கொஸ்டினுக்கான விடைகளை நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், பிழையான தொடரை கண்டறிக. ஆப்ஷன் சி, காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. செகண்ட் ஒன், வினைமுற்றுகளின் வகைகளோடு பொருத்துக. அழிந்தது தீமை குணப்பெயர், அற்றது பிறப்பு தொழிற்பெயர், நல்லது கை சினைப்பெயர், குளிர்ந்தது நிலம் இடப்பெயர். Option B. 3, செற்றம் என்ற சொல்லின் பெயர் கேண்மை. பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகை என்று கண்டறிக. எதிர்கால பெயரெச்சம். நட என்னும் வேர்ச்சொல்லின் வழி உயர்திணை வினையாளனின் பெயரை கண்டறிக. நடந்தவன். Option D. 6, வை என்ற வேர்ச்சொல்லின் ஏவல் வினைமுற்றினை கண்டறிக. ஆப்ஷன் டி, வைத்தான். 7, கூற்று. ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். காரணம் ஏ, யா, ஆ, ஓ, ஏ என்பன சுட்டெழுத்துக்களாக வந்து பிறவற்றை சுட்டுகிறது. கூற்று சரி, காரணம் தவறு. Option A. 8, அப்பக்கம் இப்பக்கம் உப்பக்கம் என்பன சுட்டு சொற்களாகும். காரணம் இடப்பொருளை சுட்டுவதற்காக ஆ, இ, உ வந்துள்ளது. கூற்றும் சரி, காரணமும் சரி. Option C. பொருந்தாத இணையை கண்டறிக. அதாவது அதனுடைய இணை எழுத்துக்களை கொடுத்துருக்காங்க. ஐ, ஐக்கு ஆன்னு கொடுத்துருக்காங்க, அதுதான் பொருந்தாது. ஐக்கு ஈ தான் வரணும். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. 10, குறில் நெடில் சொற்களுக்கு சரியான பொருளை கண்டறிக. கணம் காணம். ஆப்ஷன் ஏ, கூட்டம் பொன். 11, சரியான விடை குறிப்பை தேர்க. தந்த பலகை என்பதன் பொருள் கொடுத்த பலகை என்பதாகும். காரணம் இரண்டு சொற்களுக்கு இடையில் இப் என்ற ஓரெழுத்து மிகுந்து வந்தால் கொடுத்த பலகை என்னும் பொருளை குறிக்கிறது. ஆப்ஷன் டி, கூற்று தவறு, காரணமும் தவறு. 12, பின்வருவனவற்றுள் சந்தி பிழையற்ற தொடரை தேர்க. ஆப்ஷன் ஏ, அங்கு கேட்டேன். 13, காப்பு செங்கீரை தாள் சப்பானி முத்தம் வருகை அம்புலி இவற்றை அகர வரிசைப்படி சீர் செய்க. ஆப்ஷன் சி, அம்புலி காப்பு சப்பானி செங்கீரை தாள் முத்தம் வருகை. பிழை திருத்துக. கூற்று, ஒரு அணில் மரத்தில் ஏறியது. காரணம் உயிரெழுத்துக்களில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னர் ஓர் பயன்படுத்த வேண்டும். ஆப்ஷன் பி, கூற்று தவறு, காரணம் சரி. 15, ஊர் பெயர்களோடு மறு பெயர்களை பொருத்துக. தேவக்கோட்டை தேவோட்டை, கோவன்புத்தூர் கோவை, பூந்தமல்லி பூனமல்லி, சோழநாடு சோநாடு. Option B.
இருபொருள் தருக. தாரணி. தாரணி என்பது ஆப்ஷன் டி பூமி உலகம். 17. ஒரு பொருள் பன்மொழியில் மீமீசை ஞாயிறு என்னும் சொற்கள் உணர்த்தும் பொருளை கண்டறிக. மேல் பகுதி. Option D. 18. பொருந்தா சொல்லை கண்டறிக. முரல், வகுளி, வாழை, வியாழம். பொருந்தா சொல் ஆப்ஷன் டி வியாழம். 19. நன்னூல் குறிப்பிடும் ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42. கழகத்தமிழ் அகராதி, பவானந்தர் தமிழ் அகராதி, வெற்றி தமிழ் அகராதி ஆகிய இம்மூன்றும் அகராதியினை கொண்டு தொகுக்கப்பட்ட ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை? 70. Option D. 20வது கேள்வி. டேஷ் டேஷ் உறவோர் ஆயின் உறவோர் உறவோர் ஆக மடவம் ஆக மடந்தை நாமே. இப்பாடல் வரியில் உள்ள எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. உறவோர் மடவம். Option D. 21. ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்குமிடத்து பயன்படுத்த வேண்டிய நிறுத்தற்குறியை கண்டறிக. முக்காற்புள்ளி. Option C. பொறுத்துக. 22. சாந்து அரை, குருவி ஒப்பு, சுனை சுனை குடை, அருவி இழிதல். ஒலி மரபை கண்டறிக. புல் சிமிழ்க்கும். 24. பிழையற்ற நிகழ்கால தொடரை கண்டறிக. ஆப்ஷன் டி பூமி சுழல்கிறது. 25. கூற்று யானைகள் விரைந்து ஓடியது. காரணம் யானைகள் என்ற பலவின்பால் பெயருக்கு அது என்ற ஒன்றன்பால் விகுதியே இடம்பெற வேண்டும். ஆப்ஷன் டி கூற்றும் தவறு, காரணமும் தவறு. பிறவினை தொடரை கண்டறிக. ஆப்ஷன் டி அரசன் மாலை அணிவித்தான். 27. எவ்வகை வினை என்பதை கண்டறிக. இரண்டாம் வேற்றுமையில் இருப்பது முதல் வேற்றுமையாகவும் முதல் வேற்றுமையில் இருப்பது மூன்றாம் வேற்றுமையாகவும் மாறும் வினை எப்போது நிகழும்? செய்வினை செயப்பாட்டு வினையாக மாறும்போது. Option A. 28. வரலாற்றியல் ஒயிட்ஹால் என்னும் சொல்லிற்கு இணை கண்டறிக. ஆப்ஷன் டி பிரிட்டானிய அரசு அலுவலகம். இணையான தமிழ் சொல்லை பொறுத்துக. டார்க் ஃபைபர், டார்க் ஃபைபர் இருட்டு இழை, டெமான் பின்னணி நிரல், டார்க்கெஸ்ட் மிகு இருண்மை, டென்சிட்டி அடர்த்தி. Option B. 30. புவியியல் அட்வான்ஸ் என்னும் சொல்லிற்கு இணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அட்வான்ஸ் என்னும் சொல்லிற்கு இணையான கலைச்சொல் கடற்கரை இயக்கம். பொறுத்துக. Pre censorship, possession, prescription, premium. இதற்கு ஆப்ஷன் ஏ, அதாவது ப்ரீ சென்சார்ஷிப் முன் தணிக்கை, பொசிஷன் உடைமை, பிரிஸ்கிரிப்ஷன் நீடனுபோகம், பிரீமியம் முனைமம்.
32. கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் தருக. வெட்ரான். ஆப்ஷன் பி திறனாளர். 33. கலைச்சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் தருக. கிளாசியர் பனியாறு. Option D. 34. தனிமரம் காடாதல் இல் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள் பகையை நீக்குதல். 35. அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை. இக்குறள் உணர்த்தும் மொழியை கண்டறிக. ஆப்ஷன் பி ஊரார் உடைமைக்கு பேயாய் பரவாதே. 36. மரபு தொடர்களுக்கு ஏற்ற பொருளை கண்டறிக. அடரடி படரடி பெருங்குழப்பம், அகட விகடம் தந்திரம், ஈரொட்டு உறுதியின்மை, கை கூடுதல் சித்தியடைதல். Option B. 37. மரபு தொடரை தேர்ந்தெடுக. காட்டில் சிங்கம் முழங்கும், யானை பிளிரும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை கண்டறிக. அலை ஓய்ந்த கடல் போல அமைதி, அடியற்ற மரம் போல் வீழ்தல், மத்தில் அகப்பட்ட தயிர் போல் மனம் உடைதல், புயலில் சிக்கிய பூங்கொடி போல் நடுங்குதல். Option A. உகிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தாற் போல. இத்தொடரில் உள்ள உகிர் சுற்று என்பது நகைச்சுற்றினை குறிக்கும். Option C. 40. பொறுத்துக. கால் பேக் மறு கவனிப்பு பதிவேடு, ரெக்கார்டு இஷ்யூ ரெஜிஸ்டர் ரெக்கார்டு பதிவேடு வழங்கு குறிப்பேடு, பாப்பர் அட் ரெஜிஸ்டர் இது வரியர் வழக்கு பதிவேடு, ஃபேர் காப்பி ரெஜிஸ்டர் செம்மை பதிவேடு. Option D. 41. Ordering என்னும் ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல் சி போற்றுதல். 42. தோழன் என்று பொருள் தரும் காம்ரேட் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? பிரெஞ்சு மொழியிலிருந்து. Option D. சரியான இணையை கண்டறிக. தாரா அதாவது 1 2 சரி. ஆப்ஷன் ஏ 2 தான் சரி. முடியரசன் வீரகாவியம் அது மட்டும்தான் சரி. 44. பூட்கை என்ற சொல்லின் பொருள் தெரிவு செய்க. பூட்கை என்பது குறிக்கோள். 45. உலகத்தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் தேவநேய பாவாணர். Option C. 46. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு கண்ணெழுத்துக்கள் என்று அழைக்கப்பட்டன? Option D. ஏலாதியில் இடம்பெறாத மருந்து பொருள், அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி, கண்டங்கத்திரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் கண்டங்கத்திரி மட்டும் ஏலாதியில் இடம்பெறவில்லை. 48. பாடலின் அடி இடம்பெற்றுள்ள நூலின் பெயரை கண்டறிக. தூற்றின் கண் தூவிய வித்து என்பது திரிகடுகம். Option D. 49. கூற்று ஏ அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே. காரணம் ஒருவருக்கு அதனை விட சிறந்த செல்வம் வேறு உண்டு. இதில் ஆப்ஷன் ஏ ஏ சரி, பி அதாவது கூற்று சரி, காரணம் தவறு. 50. சரியான சொற்றொடரை தேர்வு செய்து கீழ்காணும் தொடர் நிறைவு செய்க. தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை தேர்வு செய்க. தகுதியான் வென்று விடல். ஆப்ஷன் பி பொறுமை. நன்றி, மீண்டும் சந்திப்போம். அடுத்து இன்னும் ஒரு 50 கொஸ்டின் இருக்குது, இதுலேயே நான் திரும்ப வரேன். நன்றி.